நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கமலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு அஞ்சு நாள்ல இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல சரிஞ்சது நண்பர்களே. நேற்று வீடியோல கூட சொல்லியிருந்தேன், எப்போ வேணா அதிகரிக்கும், இன்னைக்கே வாங்கிக்கோங்க நேற்று சொல்லியிருந்தேன். நேற்று எத்தனை பேர் தங்கம் வாங்கினீங்கன்னு தெரியல நண்பர்களே. அப்படி நேற்று யாராவது வாங்கினீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். மறுபடியும் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். கெட்டதுலேயே ஒரு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, என்னன்னு கேக்குறீங்களா? தங்க விலை தான் நண்பர்களே அதிகரிச்சிருக்கு. வெள்ளி விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு கிராம் இரநூத்தி எண்பது ரூபாய். நானூறு ரூபாய்க்கு மேலே போன வெள்ளி சூப்பராக சரிஞ்சு இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு மடி வந்துருச்சு நண்பர்களே ஒரு கிராம். இதுல ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. இதுல எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய், பத்து கிராமோட விலை ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய், நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு இருபது ரூபாயும் கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாயும் வெள்ளி விலை அட்டகாசமா சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு, என்ன விலை எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஆறு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுபது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் நண்பர்களே. நேற்று விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு எண்பத்தெட்டு ரூபாயும் சவரனுக்கு எழுநூத்தி நாலு ரூபாயும் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பதினாலாயிரத்தி முப்பது ரூபாய். சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினாலு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலை விட இன்னைக்கு கம்பேர் பண்ண கிராமுக்கு எண்பது ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாயும் இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதான் விலை நிலவரம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த நாளையே தங்க விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை கண்டிப்பாக பதிவு பண்றேன். இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்ல தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.